கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1 பேதுரு 1வது அதிகாரத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து தியானமாக 1 பேதுரு 1வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிறேன். தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்போது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாயிருந்தார்கள். தேவதூதர்கள் நம்மை உற்று பார்ப்பதற்கு ஏன் ஆசையாக இருந்தார்கள்? அதாவது தேவாதி தேவனுடைய ரட்சிப்பு அவர் இந்த உலகத்துக்கு கொடுக்கிறார், அது அவங்களுக்கு கூட தெரியும். ஆனால் அந்த ரட்சிப்பை நாம் எப்படி பெற்றுக்கொள்கிறோம், அல்லது அதை பெற்றுக்கொண்டு எப்படி நாம் அனுபவிக்கிறோம், அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நாம் எப்படி வாழ்கிறோம், நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு ஐக்கியம் ஒரு நிரந்தரமாக இருக்குமா, இருக்கணுமே என்ற ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விதத்தில் அவங்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு அது ஒரு ஆசை, பார்க்குறாங்க. ஒருவேளை அந்நிய பாஷையில் தேவ தூதருடைய மொழியை பேசுகிறதை அவங்க ஆச்சரியமாய் பார்க்கலாம், அது அல்ல. அதே சமயம் பரிசுத்தாவில நிறைந்து நாம் நடனத்தோடு நடனத்தோடு கர்த்தரை ஆராதிப்பதையும் ஆச்சரியமாக பார்க்கலாம், அதுவும் கிடையாது. முக்கியமான அந்த ரட்சிப்பை அடைவது தான் முக்கியம். காரணம் என்ன? வெளிப்படுத்தின விசேஷத்தில் 21ஆம் அதிகாரத்தில் 3 நாளை வாசித்தால், தேவன் தம்முடைய வாசஸ்தலத்தை தம்முடைய ஜனத்தார் மத்தியில் ஸ்தாபிக்கிறாராம். அதில் அவர் வாசமாக இருக்கிறார். அவரே தேவனாக இருக்கிறார். அவருக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இதுதான் முக்கியம். அந்த தேவ வாசஸ்தலத்தில் நம்ம வாசம் பண்ணுவதே அந்த ரட்சிப்பு. பிரியமானவர்களே, இதனுடைய அர்த்தம் என்ன? தொடர்ந்து தியானம் செய்யலாம். அதாவது 10, 11 வாசித்தால் தீர்க்கதரிசனமாய் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரட்சிப்பை குறித்து கிருபை குறித்து கருத்தால் சோதித்து அறிந்து ஆராய்ந்தார்கள். அது மட்டுமல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துக்கு உண்டாகும் பாடுகளையும் மகிமைகளையும் வெளிப்படுத்தும் போது அது என்ன காலத்தில் அதனுடைய விசேஷம் என்ன, எப்படி நிறைவேறுவது என்பதை ஆராய்ந்தார்கள். அந்த பரிசுத்தவான்கள் ஆராய்ந்து அறிந்தார்கள். அப்படி என்று கேட்டால் நாம் ரட்சிக்கப்படுவதுடைய விதம் ஒரு ஆச்சரியமானது, அதிசயமானது, பிரமிக்கப்படத்தக்கது தான் அந்த ரட்சிப்பு. தேவன் இந்த உலகத்தில் ஆயிரம் விதமான நன்மைகளை செய்யலாம். அது உலகத்துக்கு தேவையான அத்தியாவசியம்தான். ஆனால் அந்த உலகத்தோடு அதை அழிஞ்சிடும். அல்லது நாம் காலம் ஆயிட்டோம் என்று சொன்னால் அவைகளை விட்டுட்டு நம்ம வெறுமையாய் தேவ சமூகத்துக்கு போக வேண்டியது தான். ஆனால் ரட்சிப்பின் ஒன்று வரும்போது அதை மட்டும்தான் நாம் எடுத்துக்கொண்டு நாம் அவரிடத்துல போகிறோம். நம்முடைய நற்கிரிகளை எடுத்துக்கொண்டு போகிறோம். நம்முடைய பரிசுத்தமானதை எடுத்துக்கொண்டு போகிறோம். இப்போ தேவதூதர்கள் ஆச்சரியப்படுவதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஆதியில தேவன் அந்த பரலோகத்தில் இருக்கும்போது அவர் மகிமையிலே, மகத்துவத்திலே, மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தில் அவர் வாசம் பண்ணுகிற அந்த மகிமையில் இருக்கும்போது தேவ தூதர்கள் உன்னதமானவருக்கு ஒப்பாவன் என்று சொல்லி அந்த ஆராதனை கூட்டத்தில் போய் அமரணும்னு நினைக்கிறாங்க. தேவன் அவர்களை கீழே தள்ளிவிட்டார். ஆகாதமான பாதாளத்தில் மன்னிப்பில்லாமல் தள்ளிவிட்டார். அப்படி பார்க்கப்படும் பொழுது மனுஷராகிய நாம் ரட்சிக்கப்படும் போது எப்படி வாழ்கிறோம், அதை ஒரு ஆசையாய் நம்ம மேலே ஒரு கருத்தாய் கவனிக்கக்கூடிய நிலையில் அவங்க இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டால் அக்காலத்தில் தவறு செய்தால் தண்டனை உண்டு. ஆனால் பழைய ஏற்பாட்டில் தவறு செய்தால் கூட மன்னித்து ரட்சித்து அந்த திருத்தி ஒரு நீதிமானாக மாற்றுகிறது தான் அந்த ரட்சிப்பு. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் மனம் மாறி போனால் மன்னிப்பு உண்டு. ஆனால் அநேகருக்கு அப்படி போகவில்லை, அநேகருக்கு அப்படி கிடைக்கவில்லை. யூதா 1:5 வாசித்தால் ரட்சிக்கப்பட்டு பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார் என்றுகிறது. வனாந்திரத்தில் அழித்து போட்டார் அவங்கள. அப்படி பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்கிறது? அவர் பாவிகளையும் மனம் திரும்ப அழைக்க வந்தார், பாவிகளை ரட்சிக்க வந்தார். வைத்தியனுக்கு இது மருத்துவம், அதாவது ஒரு பாவியை குணமாக்குறதுக்காகவே வந்தார்.
நீதிமானை அழைக்க வரல, பாவிகளுக்காக வந்தார் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த வார்த்தைகளை அவர் சொல்லி கொண்டு போகிறார். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது அதனுடைய ஆராய்ச்சியுடைய பொருள் என்ன என்பதை நம்ம பார்ப்போம். அதில் பார்க்கும்போது தமது நிமித்தம் அல்ல. அப்போ தமது நிமித்தம் சொல்லும் போது தேவனாய கர்த்தரை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை, 110வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசித்தால், கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நீ உன் சத்துருக்களை பாதபடி ஆக்கும்படி நீர் எனது வலது பாரிசத்திலே உட்காரும் என்று சொல்லுகிறார். இது ஒரு வார்த்தையை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. ஆகவே சத்துருக்களை அவர் பாதபடி ஆக்க வேண்டும். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார வேண்டும். ஆனால் சத்துருக்களை இவர் ரட்சிக்கக்கூடியவராக மாறுறாரு. அதுதான் ஒரு பெரிய அற்புதமான ஆச்சரியமான ஒரு உபதேசம். சரி, இப்படி பார்க்கும் பொழுது அந்த நற்செய்தி பரிசுத்த ஆவியை கொண்டு பரிசுத்தவான் மூலியமாக பரலோகத்திலிருந்து வெளிப்படுகிற அந்த வெளிப்பாடை தான் தீர்க்க தரிசனமாக, ரட்சிப்பின் சுவிசேஷமாக அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை உரைத்தார்கள் என்று தான் இந்த 10-11 நம்ம வாசிக்கிறோம். இதைத்தான் பரிசோதித்து அறிந்து ஆராய்ந்து பார்க்கிறாங்க. இன்ன காலத்தில் அது எப்படி நிறைவேறுகிறது என்று அதை ஆராய்ந்து அறிந்தார்கள். அப்படி என்று கேட்டால் இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய லட்சியம் என்ன, அதனுடைய மெய்ப்பொருள் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அதனுடைய சத்தியம் என்ன, பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியை கொண்டு விளம்பரம், அந்த சுவிசேஷ ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற காரணம் என்ன, அது எப்படி என்றது நாம் திட்டவட்டமாக சற்று நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். அதாவது ஒரு தீர்க்க தரிசனம் முதலாவது நம்ம வாசிக்கப்படும் பொழுது ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13-14 வாசித்தால் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உன் சந்ததி யாவரும் 400 வருஷம் அந்நிய தேசத்தில் உபத்திரப்பட்டு வாழுவார்கள். சரி, அதை ஏற்றுக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் அதை நிறைவேறுதலாக என்ன பண்ணுறாருன்னா, ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 1-5 வரைக்கும் வாசித்தால் யோசேப்பு அவர் ஒரு சொற்பனத்தை காண்றாரு. தன்னுடைய சகோதரருக்கும் தன் தாய் தகப்பனுக்கும் சொல்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் உன்னை வணங்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி அவரை கடிந்து கொண்டார்கள். ஆனால் அவருடைய தகப்பன்கிறார் பேர் 5 வாசித்தால் தம் மனதில் அவர் வைத்து கொண்டார்.
சொற்பனம் வித்தியாசமாய் காணப்பட்டாலும் கூட வெளிப்பாடு தேவன் சொல்லுகிற வார்த்தை அது நிறைவேறும். தன் மனதிலே வைத்து கொண்டார். ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்கு தத்துவம் இந்த ஈசாக்கின் மகனாகிய யாக்கோபுக்கு பிறந்த அந்த 11வது மகனாகிய யோசேப்புக்கு இந்த தரிசனத்தை கிடைக்குது. அதனால தான் அவன் மிகுந்த பொறுமையாக இருந்து எல்லா உபத்திரத்தையும் சகித்து எகிப்திலே அவன் அடக்கம் இது வாழுகிறான். அங்கேயும் உபத்திரம் தான், சகோதரருக்குள்ள உபத்திரம் தான், பல உபத்திரப்பட்டால பொறுமை அவனை ரட்சித்து அந்த தேசத்துக்கு ராஜாவாக மாற்றுகிறது. அவர் சொல்கிறார், அப்போது அவர் காலமாக அவங்க தகப்பன் காலமான பின்போ அல்லது இவர் காலமான பின்னால் முன்னால் காலமாகிற சமயத்தில் அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் தீமை செய்தீங்க, என் தேவன் நன்மையாக மாற்றி விட்டார். உங்களை காப்பாற்றும்படி, அநேக ஜனங்களை காப்பாற்றும்படி நான் நன்மையே செய்வேன், பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தகப்பனார் இறந்த சமயத்தில் இந்த ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிறார். மேலும் தன்னுடைய மரண காலத்தில் அவங்கள கூப்பிட்டு, நீங்கள் கட்டாயம் தேவன் உங்களை சந்திப்பார், ஆபிரகாமின் தேவன் சந்தித்து உங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு கொண்டு போவார், அப்பொழுது என் எலும்புகளையும் கொண்டு போங்க என்று சொல்லி அவங்க கிட்ட வாக்கு வாங்குறார். இதுதான் ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வரலாறு பிரியமானவர்களே. அப்படியே யாத்திராகமம் 12:41 40-41 வாசித்தால் 430 வருஷம் நிறைவேறின அந்த நாளே இவங்க அந்த எகிப்தை விட்டு கானான் தேசத்துக்கு புறப்பட்டார்கள். இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், தேவனாய் கர்த்தர் அவங்கள ரட்சிக்கிற விதத்தை ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையினால சொல்லி அதை நம்ப வைத்து அதை பின்பற்றும்படி அதை நடத்தி கொண்டு போகிறார் ஆண்டவர். அவங்களும் அதை பின்பற்றுகிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு நீண்ட காலத்துக்கு அந்த தீர்க்கதரிசன வார்த்தை ஒரு சக்தி வாய்ந்ததாய் எதிர்நோக்கம் கொண்ட அந்த வார்த்தையுடைய மேன்மை மகிமை அங்கே இருக்கிறது. அது பூலோகத்தில் உண்டாகவில்லை. அது பூலோகத்தில் பரிசுத்தவான்கள் மத்தியிலே பரிசுத்தவான் கூட நினைச்சு பார்க்கவில்லை. பரலோகத்தில் இருக்கிற தேவனாய் கர்த்தர் பரலோகத்திலிருந்து அனுப்பப்படுகிற அந்த பரிசுத்த ஆவி ஆனவரை கொண்டு பரிசுத்தவான்கள் தீர்க்கதரிசனமாக சொல்லுகிற ஒரு சத்தியம் இது. அதே சத்தியம் இயேசு கிறிஸ்து கிட்ட வரும் பொழுது அங்கே என்ன நடக்குது என்று கேட்டால், மத்தேயு 1ஆம் அதிகாரத்தை வாசித்தால் சுமார் 42 தலைமுறைக்கு அந்த இயேசு கிறிஸ்துக்கு முன்னால் அந்த தீர்க்க தரிசனங்கள் அப்படியே வந்து கொண்டு இருக்கிறது.
அவ்வப்போது அவங்களுக்கு பேசுகிறார். ஆனாலும் அவங்க மனம் திரும்பவில்லை. அதனால தான் இந்த இடத்துல சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியை கொண்டு இயேசு கிறிஸ்துவானவருடைய பாடுகளை சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசனமாக இருக்கிறது. குறிப்பாய் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அவருடைய பாடுகளை குறித்து அவர் எப்படி பாடுபடுவார் என்று ஆணித்தரமாய் சொல்லுகிறது. அவர் 52 கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் ஞானமாய் எண்ணப்பட்டார், ஆனால் அழகிருந்தான் அந்த கேடாய் இருந்தார். அவர் பரியாசம் பண்ணப்பட்டார், அவர் பாவியினால் புறம்ப தள்ளப்பட்டார், அடிக்கப்பட்டார். அப்படிதான் பாடுபட்டு நமக்காக அந்த பாடுகளை வெளிப்படுத்தி அனுபவிக்கக்கூடியவராக இயேசு வந்தார். அப்போ அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் அதை சொல்லி கொண்டு வருகிறார். அதே போல் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை வாசித்தால், உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவன் என்று சொல்லி அந்த சர்பத்தை பார்த்து சொல்லுகிறார். அந்த பகையானது தான் ஸ்திரீயின் வயிற்றில் இதோ ஒரு கன்னி கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லி அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஏசாயா 7ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21, 22 நம்ம பார்க்கும்போது 23 அந்த பேரு தான் அந்த கன்னி நமக்கு சொல்லுகிறார். ஆகவே தேவன் இது எதுக்காக அவர் சொல்லுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கப்படும் பொழுது, தேவன் நம்ம ரட்சிக்க வந்தவர் நம்மோடு கூட இருக்க ரட்சிக்க வந்தார். அதுதான் பிரியமானவர்களே ஒரு முக்கியமான ஒரு வசனமாக நமக்கு இருக்கிறது. காரணம், நம்ம ரட்சிக்கிற தேவன் தேவகுமாரன், நம்மை ரட்சித்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் தான். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 18 வாசித்தால், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உங்களோடு கூடவே இருக்கிறேன்னு சொல்லுகிறார். அப்போ இயேசு நம்மோடு கூட இருக்க அவர் இந்த உலகத்தில் சகல பாடுகளை பட்டு நமக்காக மரித்தார். அவர் மகிமை அடைந்த பின்னால் 40 நாள் எல்லாருக்கும் தரிசனத்தை கொடுத்து எல்லாருக்கும் அந்த மகிமையை வெளிப்படுத்தினார். கடைசியாக என்ன நடந்தது? அந்த மகிமையிலே நம்மோடு கூட இருக்கிறார். அதுதான் பிரியமானவர்களே. ஆகவே வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21 3-4 வாசித்தா, தேவன் தமது வாசஸ்தலத்தை நம் மத்தியிலே நியமிக்கிறார், அவர் நம்மோடு கூட வாசமாக இருக்கிறார் என்று நமக்கு சொல்லுகிறது. அப்படி என்று கேட்டால் ஏன் வாசம் பண்ண வேண்டும்? ஏன் நமக்குள்ள வாசஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும்? தமக்காக அல்ல, நமது நிமித்தமே நமக்குள்ள வாசஸ்தலத்தை தேவன் ஸ்தாபித்து நமக்கு தேவனாய் இருக்கும்படி, நாம் தேவ சமூகத்தில் இருக்கும்படி, அந்த ரட்சிப்பின் பாதையிலே நாம் நடந்து அந்த ரட்சிப்பை அடையும்படி, அந்த மகிமையில பிரவேசிக்கும்படி தேவன் தமது வாசஸ்தலத்தை நமக்குள்ளே ஸ்தாபிக்கிறார் என்று தான் அங்கே சொல்லுகிறது பிரியமார்களே. அப்போது இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படியே நம்ம பார்த்தோம்னா, பழைய ஏற்பாட்டில் தேவன் ஆதாம் ஏவாளை குளிர்ச்சி பகல் வேளையில் சந்தித்தார். அவங்க தவறு செய்ததுனால அவங்கள அனுப்பிவிட்டு அதை துரத்தி விட்டு ஏதேன் தோட்டத்தை அடைச்சிட்டார். அதுக்கு மேற்பட்டு தேவனாய் கர்த்தர் எப்போ ஒரு டைம் வந்து போவார் வருவார், அவ்வளோதான், நிரந்தரம் கிடையாது. அந்த லூசிபரை தள்ளிட்டார். அவன் முகத்தை கூட அவர் பார்க்கறதே இல்லை. தொடர்ந்து அப்படியே வரும்போது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதர் பரிசுத்தாவியை கொண்டு சில வார்த்தைகளை சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் பழைய ஏற்பாடு அப்படின்னால் புதிய ஏற்பாடு அப்படி அல்ல. தேவனாய் கர்த்தர் நிரந்தரமான ஒரு வாசஸ்தலத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கிறார் பிரியமார்களே. இந்த நிரந்தரமான வாசஸ்தலத்துக்குள்ளே நீங்களும் நானும் பிரவேசித்தே ஆக வேண்டும். அதுதான் முக்கியம். அந்த ரட்சிப்பை நாம் அடைய வேண்டும், அதுதான் முக்கியம். ஆண்டவர் இந்த உலகத்தில் எவ்வளோ நன்மைகளை நமக்கு செய்கிறார், அது இந்த உலகத்தோடு கடந்து போகிறது. ஆனால் நாம் மனம் மாறி குணப்படுவது தான் ஆண்டவர் மிக பெரிதாக எண்ணுகிறார். அப்போஸ்தலர் 3:20 வாசித்தால், மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று சொல்லுகிறார் பேதுரு. அவரே சொல்லுகிறார் பார், மனம் திரும்பி குணப்படுங்கள். ரொம்ப முக்கியமாக இருக்கிற ஒரு ஆழமான கருத்து பிரியமார்களே. அதை தொடர்ந்து வாசித்தால் கிறிஸ்துவுடைய மேன்மையை மகிமை நமக்கு சொல்லிக்கொண்டே போகிறார். நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக அல்ல, பரலோகத்தில் வாழ்வதற்காக நம்மை தெரிந்து கொண்டார். தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னால் நம்மை தெரிந்து கொண்டு பேர் சொல்ல அழைத்து நம்மை நீதிமான ஆக்கி நம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று கேட்டால், எதுக்காக? தேவனுடைய வாசஸ்தலத்தில் நாம் வாசம் பண்ண வேண்டும், அவருடைய ஜனமாய் நாம் இருக்க வேண்டும். அவர்தான் நம்முடைய கண்ணீரையும் கவலைகளையும் மாற்றி நமக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க வேண்டும். அதுதான் அந்த ரட்சிப்பினுடைய மிகப்பெரிய ஒரு அனுபவம் பிரியமார்களே. ஆகவே நமக்குள்ளே இருக்கிறதான அந்த ரட்சிப்பினுடைய மேன்மையை அடைந்து அவருடைய ராஜ்யத்தில் போய் சேருவது தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
காரணம் என்ன? அந்த அப்போஸ்தலர் 3:21 வாசிக்கிறோம் பாருங்க. உலக தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசி எல்லாருடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீரும் காலம் வருமளவும் பரலோகம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மோசே பிதாக்களை நோக்கி, உங்களைப் போல தேவனாய் கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்கு சகோதரரிலிருந்து எழுப்பு பண்ணுவார், அவருக்கு செவி கொடுக்க வேண்டும், செவி கொடுக்காதவங்களை நிர்மூலமாக்கி போடுவார்னு சொல்கிறார். அப்படின்றால் இந்த கிறிஸ்துவை நாம் அறிந்து விசுவாசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆராய்ச்சி என்பது சர்வசாதாரணமானது அல்ல. சுவிசேஷத்தை நாம் கேட்கும்போது ஆராய்ந்து நிதானித்து யோசித்து பல விதமான கருத்துக்களை அறிந்த பின்னால் மனதை ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி ஒப்பு கொடுத்துட்டா திரும்பி பின்வாங்கி போகாதபடிக்கு அவரையே பின்பற்ற வேண்டும் பிரியமானவர்களே. அதான் பேதுருவை பார்த்து சீயோனின் குமாரனா யோனாவின் குமாரனாகிய சீமோன் என்றார். யோனாவின் குமாரனாகிய சீமோனே என்னை நேசிக்கிறாய் நேசிக்கிறன்றாரு. ஏன் இதை கேட்குறான்னா, அவன் என்ன மாதிரி அவன் எனக்காக பாடுபட்டு மரிப்பான் என்பதை சுட்டி காட்டத்தான். அப்போ இந்த உலகத்தில் நமக்கு பாடுகள் உபத்திரங்கள் இருக்கிறது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த உபத்திரத்தின் மத்தியிலே நாம் தேவ வாசஸ்தலத்தில் வாசம் பண்ணணும். இயேசு இம்மானுவேலராய் பிறந்தார்னால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தம். அப்போ அந்த அர்த்தத்துக்கு ஏற்றால் போல தேவனோடு நாம் இருக்க வேண்டும், தேவன் நம்மோடு இருக்க வேண்டும், நாம் இருவருக்கும் ஒரு ஐக்கியம் வேண்டும். அதை தான் ரட்சிப்பு. இதை தான் தேவ தூதர்கள் பார்க்க ஆசையாக இருக்கிறாங்க. ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசித்து நான் போஜனம் பண்ணுவேன், அவங்களும் என்னோட கூட போஜனம் பண்ணுவாங்க என்று சொல்லுகிறார். அந்த போஜனம் பந்தியே ஒருவருக்கொருவர் இருக்கும்போது நம்முடைய வாசஸ்தலம் ஒருவருக்கொருவருடைய அந்த வாசஸ்தலத்தில் இருக்க வேண்டும். தேவனுடைய மகிமையில்தான் வாழ வேண்டும். தேவனுடைய மகிமையில்தான் நம்ம ஜீவிக்க வேண்டும். தேவனுடைய மகிமையில்தான் நம்முடைய களி கூர்ந்து இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக தேவனை முகமுகமாக சந்தித்து அந்த வாசஸ்தலத்திலே வாழ வேண்டும் என்பது தான் இந்த பேதுரு இந்த வசனங்களை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார். பிரியமானவர்களே, எவ்வளோ அழகான ஒரு வசனங்க. வாசஸ்தலத்தில் நாம் இருப்பது, கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுகிறவன் யார், அந்த சமூகத்தில் நிற்கக்கூடியவன் யார் கேட்கிறார். சங்கீதம் 24 நாமா இருக்கலாமே, நாம் ஏறுவோம், நாம் இருப்போம். மற்றும் கதை நமக்கு வேண்டியது இல்லை. நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து போக வேண்டும். சில இந்த ரட்சிப்புக்கு தாயை பார்ப்பாங்க, தகப்பனை பார்ப்பாங்க, இல்லை ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பாங்க. எப்படி நம்ம மனசு மாறி ஒப்பு கொடுத்துட்டா, இந்த ரிலீஜனில் போய் சேர்ந்துட்டா எப்படி நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், பிள்ளைங்களுடைய கௌரவம், பிள்ளைங்களுடைய எதிர்காலம் எப்படி நினைக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு அதை நினைச்சா கூட கிடைக்காது. தேவன் நமக்காகத்தான் ஜீவனையே கொடுத்தார், நமக்காகத்தான் ரத்தத்தையே சிந்தினார், நமக்காக சரீரத்தையே பிற்க கொடுத்தார். ரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்படிப்பட்ட தேவ குமாரன் ரத்தத்தை சிந்தி உயிரை விட்டார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்துட்டார். இந்த கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடியவர்களாக நம்ம மாற வேண்டியது தான் பிரியமார்களே. நம்ம அந்த மனம் மாறி குணப்படுங்கள் என்று அந்த 3:20 அப்போஸ்தலர் 3:20 சொல்றாருன்னா நம்ம குணப்படணும். எதுக்கு? மனமான கிறிஸ்துவுக்காக, மற்றவங்களுக்காக அல்ல, உலகத்தினுடைய மேன்மைக்காக அல்ல, அழிஞ்சிடும். ஆனால் கிறிஸ்துவுக்காக அந்த ஜீவனை அடையும்படி அவர் உயிர் கொடுத்தது போல் அதை பெற்றுக்கொள்ள, அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக ஒரு விசுவாசத்துக்குள்ள, ஒரு பரிசுத்தத்துக்குள்ள, ஒரு உண்மையான ஒரு ஜீவித்துக்குள்ள நம்ம வருவோம் என்று கேட்டால் அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுங்களா? அன்னைக்கு தெரியும். பிதா தம்முடைய தூதர்களோடு கூட வரும்போது அவர் நம்மை அவருக்கு முன்னால் அறிக்கை செய்து நம்மை மகிமைப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். ஆசையாக அந்த தூதர்கள் எல்லாம் நம்மை வரவேற்று நம்மை மகிழ்ச்சி அடைய செய்கிறார்கள். அவங்களும் மகிழ்ந்திருக்க அந்த ஆசையாக இருக்கிறாங்க. ஆகவே பிரியமான இந்த பேதுரு சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அது இரண்டாம் வருகையினுடைய காலகட்டத்தை தான் குறிக்கின்றதாக இருக்கிறது. அந்த இரண்டாம் வருகையிலே நாம் ஆயத்தமாகி தேவனுடைய வாசஸ்தலத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் ரட்சிக்கப்பட்டு மிகவும் பரிசுத்தமாக உண்மையாக தேவனுக்கு பார்வையில் தவறு குற்றம் இல்லாத ஒரு உண்மையான ஜீவியத்தில் நம்ம வாழ்வோம் என்று கேட்டால் நமக்கு அந்த ரட்சிப்பு கிடைக்கிறது. மரண பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லும் பொழுது நடுவில் நம்ம வழுவி போவதற்கு, பேர் இல்லாமல் போவதற்கு, ஆண்டரை விட்டு விலகி போவதற்கு, அல்லது ஆண்டவர் நம்மை விட்டு விலகி போவதற்கு 1008 வழிகள் உண்டு.
ஆனால் அதிலேயே நம்ம முடி பறந்த நிலைத்து நின்னும் என்று கேட்டால் அந்த கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்கிறவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அதான் அந்த ரோமரில் பவுல் சொல்கிறாரு 8ஆம் அதிகாரத்தில், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? பிரிக்க முடியாத ஒரு நிலையான அந்த ரட்சிப்பின் அன்பிலே நாம் நிலைத்து நிற்கும் பொழுது அதுதான் தேவனுடைய வாசஸ்தலத்தில் நம்ம தங்கி வாழ முடியும். அவரும் நம்மோடு கூட இருக்கிறார். மோசேயின் கூடாரத்தில் அவ்வப்போது கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டு போய் கொண்டு இருக்கும். மோசஸ் போகும்போதெல்லாம் அந்த மகிமை வரும். ஆனால் இது அப்படி இல்லை. நிரந்தரமான மகிமையிலே வாழக்கூடிய மகிமைக்குரிய பிள்ளைகளாகவே நாம் மாறிவிடுகிறோம். அவரும் நிரந்தரமான ஒரு தேவனாக நமக்கு மாறிவிடுகிறார். எந்த பாவமும் இல்லைங்க, எந்த சாபமும் இல்லை, எந்த நோவு நொடியும் கிடையாது. எல்லா விதமான கண்ணீர் கவலைகளை எல்லாம் நீக்கி மகிழ்ச்சியை தேவன் கொடுக்கிறார். அதுதான் தேவனுடைய வாசஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் நீங்களும் நானும் சென்று வாசம் பண்ண விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.